ඉන්නවා.
பொல்லாத ஆவியானவன் மனுஷருக்குள்ளே கடந்து வரும் பொழுது,
මෙන්න මේ නපුරු ආත්ම මනුස්සයා තුළට ඇතුළත් වෙන වෙලාවේ,
அந்த பிசாசானவன் மனுஷருக்குள்ளே நிழலாடும் பொழுது,
මේ යක්ෂයා මනුස්සයා තුළ ක්‍රියාත්මක වෙද්දි වෙන්න පටන් ගද්දී,
அந்த சத்துரு மனுஷருக்குள்ளே நடந்து வரும் பொழுது
ඒ සතුරා මනුස්සයා තුළ ක්‍රියාත්මක වෙද්දී
நம்முடைய வாழ்க்கை பயணம் இடறுகிறது.
අපගේ ජීවිත ගමන පැකිලෙන්නට පටන් ගන්නවා.
யாக்கோபு புஸ்தகம் 4ஆம் அதிகாரம்
යාකොබ්ගේ පොතේ 4 වෙනි පරිච්ඡේදය 7 වෙනි පදය බලන්න.
7ஆம் வசனத்தை பாருங்கள்.
එබැවින් දෙවියන් වහන්සේට යටත්ව සිටින්න. නුමුත් යක්ෂයාට විරුද්ධව සිටින්න. එවිට ඔහු නුඹලා වෙතින් පලා යනවා ඇත.
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
அருமையானவர்களே, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள்,
දෙවියන් වහන්සේට යටත්ව සිටපල්ලා,
பிசாசுக்கு எதிர்த்து நிற்பீர்களாக.
යක්ෂයාට විරුද්ධව සිටපල්ලා.
நீங்கள் எதிர்த்து நிற்கும் பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
ඔබ යක්ෂයාට විරුද්ධ වෙද්දී ඔව් ඔබ වෙතින් පලා යන්නට යනවා.
நீங்கள் எதிர்த்து நிற்காவிட்டால் அவன் உங்களோடு ஒட்டி கொள்ளுவான்,
ඔබ ඔහුට විරුද්ධ වුණේ නැත්නම් ඔහුත් එක්ක ඇලවෙන්නට යනවා.
உங்களுக்கு மறைந்திருப்பான்.
ඔබ තුළ සැඟවිලා ජීවත් වෙන්න යනවා.
ஆகவே எபேசியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில்
ඒ නිසා එපීසි පොතේ 6 වෙනි පරිච්ඡේදයේ 11 වෙනි පදයේ
இந்த அசுத்த ஆவியை மேற்கொள்ள வேண்டுமானால்,
මෙවැනි මේ දුෂ්ට ආත්ම අපි ජය ගන්නට ඕනේ නම්,
பொல்லாத ஆவியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுமானால்,
මේ නපුරු ආත්ම අපි ජය ගන්නට ඕනේ නම්
எபேசியர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து பாருங்கள்.
එපීසි 6 වෙනි පරිච්ඡේදයේ 11 වෙනි පදයේ ඉඳලා බලන්න.
அவன் எங்கேயோ இருந்து உங்களுக்கு மேலாக அக்கினி ஆஸ்திரமான அம்புகளை பல ரூபத்திலே எய்கிறவனாய் இருக்கிறான்.
ඔව් කුමනෝ ස්ථානයක ඉඳලා නුඹලා කෙරේ ගිනි හෙල්ල විසි කරන්නා වූ කෙනෙක් හැටියට ඉන්නවා.
நாங்கள் கொஞ்சம் இடம் கொடுத்தால் போதுமானது.
අපි ඔහුට ටිකක් ඉඩ දුන්නොත් ඇති.
அவன் அதிலே தன்னுடைய சிங்காசனத்தை அமைத்து தன்னுடைய ஆளுகையை செய்ய தொடங்கி விடுவான்.
ඔහු ඒ අතරතුර තමාගේ සිංහාසනය යොදමින් තමන්ගේ පාලනය කරන්නට ඔහු පටන් ගන්නවා.
அதான் பரிசுத்த பவுலடியார்கள் எபேசிய மக்களுக்கு எழுதுகிற நிருபத்திலே எமக்கு ஆதரவாகவும் எங்களுக்கு உபயோகமாகவும் எங்களுக்கு பிரயோஜனமாகவும் இவைகளை எழுதி வைத்து போயிருக்கிறார்கள்.
ඒ නිසා සුද්ධ වූ පාවුල්තුමා එපීසි සභාවට ලියන්නා වූ යැවුම් පත්‍රයේදී අපට අවශ්‍ය කරන අනුශාසනාව ලබා ගන්නට පුළුවන් මෙන්න මේ කරුණු ලියලා තිබෙනවා.
යක්ෂයාගේ උපායවලට විරුද්ධව සිටින්ට නුඹලාට පුළුවන් වන පිණිස දෙවියන් වහන්සේගේ සියලු යුධායුධ පැළඳ ගන්න.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி.
அவன் தந்திரக்காரன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
ඔව් කුමන්ත්‍රණකාරයෙක් කියන එක ඔබ දැනගන්නට ඕනේ.
உங்கள் மத்தியிலே வார்த்தைகளோடு தந்திரமாய் பேச முடியும்.
ඔව් මේ කුමන්ත්‍රණකාරී වචන සමග ඔබත් එක්ක කතා කරන්න පුළුවන්.
தொழில் செய்கிற இடங்களிலே தந்திரமாய் நடமாட முடியும்.
රැකියා කරන ස්ථානයේ කුමන්ත්‍රණකාරීව වැඩ කරන්න පුළුවන්.
குடும்ப வாழ்க்கையிலே தந்திரமாய் அவன் கையாள அவன் தன்னுடைய முழு உபாயத்தையும் செலுத்துகிறவனாய் இருக்கிறான்.
ඔබගේ පවුල් ජීවිතයේ ඔව් කුමන්ත්‍රණකාරීව තමාගේ පාලනය කෙනෙක් හැටියට ඉන්න පුළුවන්.
இடத்திலே யார் யார் பலவீனமாய் இருக்கிறார்களோ,
මොන මොන ස්ථානවල කවුරුද දුර්වල වෙලා සිටින්නේ?
ஆவிக்குள்ளாக அபிஷேகமற்றவர்களாய் இருக்கிறார்களோ,
ආත්මිකව දේවාලේප නැතුව ඉන්නේ කවුද?
அந்த இடங்களிலே தன்னுடைய முழு இடத்தை நிரப்புகிறவனாய் இருக்கிறான்.
එවැනි තැන්වල තමාගේ ආධිපත්‍යය සම්පූර්ණයෙන් පතුරවන්නා වූ කෙනෙක් හැටියට ඉන්නවා.
எங்களை மடங்கடித்து போடுவான்.
ඔව් අපව විනාශ කරලා දානවා.
அவன் எங்களை, அதாவது வேதம் சொல்றது, சத்ருவான சிங்கத்தை போல வேஷம் போட்டு கொண்டு வருவான்.
යක්ෂයා ගොරවන සිංහෙක් මෙන් වෙස් මාරු කරගෙන එනවා.
பிசாசு குளறிக் கொண்டு வருவான்.
යක්ෂයා ගොරවමින් එනවා.
தாவீதை எதிர்க்க கோலியாத்து சத்தம் போட்டவனாய்த்தான் வந்தான்.
දාවිත්ට විරුද්ධව ගෝලියත් මහත් හඬ නගමින් පැමිණියා.
அவனுடைய சத்தத்துக்கு முழு இஸ்ரவேல் ஜனங்களும் பயந்து போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
ඒ ගෝලියත්ගේ හඬට මුළු ඊශ්‍රායල් සේනාව බය වුණා කියලා වචනේ ලියනවා ලියා තිබෙනවා.
அவனுடைய ஒரு சத்தத்துக்கு மாத்திரம் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அனைத்தும் மக்கள் அனைத்தும் ஓடி விடுவார்களாமா.
ඔව් එක හඬක් නගද්දී මේ ඊශ්‍රායල් සේනාව ආපස්සට දුවනවා.
ஆனால் அபிஷேகிக்கப்பட்ட தாவீது அவன் ஒருவனாக நின்று அந்த பொல்லாத சிங்கமாகிய கோலியாத்தை ஒரே நொடியிலே முறியடித்தான்.
නමුත් දෙවියන් වහන්සේගේ ආලේපලත් දාවිත් ඔව් තනි මිනිසෙක් හැටියට ඉඳලා ඒ නපුරු සිංහයා වන ගෝලියත්ව ඒ සෙනයකින් විනාශ කරලා දැම්මා.
அவன் வேஷம் போட்டு கொண்டுதான் வருவான்.
ඔව් සිංහෙක් මෙන් වෙස් මාරු කරගෙන ඒවි.
அவனுடைய தலையிலே கவசம், மார்பிலே மார்க்கவசம், இடையிலே தன்னுடைய பாதுகாப்பின் கவசம்,
ඔහුගේ හිසේ හිස්වැස්ම, පපුවේ ලයවැස්ම, ඒ වගේම තවත් ඔහුගේ ආරක්ෂක පළිය,
பாதரட்சையிலே பாதுகாப்பான பாதரட்சை.
ආරක්ෂා සහිත පහවන්,
அவனுடைய சரீரத்திலே அனைத்தும் வெண்கலமான உடையை தரித்திருந்தானாம்.
ඔහුගේ ශරීරය පුරාම පිත්තල ආරක්ෂක වැස්මක් ලබාගෙන හිටියා.
ஆனால் தாவீதோ ஒரு சிறு துண்டை, பழைய துண்டை இடுப்பிலே கட்டி கொண்டு
නමුත් මේ දාවි රෙදි කඩක් අරගෙන මේ තුනටියේ ගැට ගහගෙන
ஒரு மேய்ப்பனாக இருந்த அந்த மனுஷன்,
එඬේරෙක් හැටියට හිටියා වූ මිනිස්සෙක්.
ஒரு அற்பனாக ஆட்டுடையனாக இருந்த மனுஷன்,
ඔව් සාමාන්‍ය මිනිස්සෙක් ලෙස බැටළුව බලාගත්තු මිනිස්සෙක්.
தன்னுடைய அடப்பையிலே சிறு 5 கூழாங்கல்களை வைத்து கொண்டு
තමාගේ මේ මල්ලේ මේ සිලිටු ගල් පහක් තියාගෙන
தேவனுடைய வசனத்தின்படியாக அவன் ஒரே ஒரு கட்டளையை, ஒரே ஒரு கல்லை எடுத்து வீசினான் என்று வேதம் சொல்லுகிறது.
දෙවියන් වහන්සේගේ වචනය අනුව ඒකෙන් එක ගලක් අරන් ඔහුට පහර දුන්නා කියලා ලියා තිබෙනවා.
ஆம், அருமையானவர்களே, தேவனுடைய அபிஷேகத்தின் வசனமும் நியாயப்பிரமாணமும் நமக்குள்ளே இருக்குமானால்,
ඔව් ප්‍රේමවන්තයනි, දෙවියන් වහන්සේගේ ආලේපලත් වචනේ සහ උන්වහන්සේගේ ව්‍යවස්ථාව අපගේ සිත් තුළ තිබෙනවා නම්,
அவருடைய உடன்படிக்கையை நாங்கள் முறித்து கொள்ளாவிட்டால்,
දෙවියන් වහන්සේ ගිවිසුම අපි කඩන්නේ නැත්නම්,
அவருடைய உடன்படிக்கையை நாங்கள் உடைத்து போடாமல் இருப்போமானால்,
දෙවියන් වහන්සේ ගිවිසුම අපි කඩන්නේ නැතුව හිටියොත්,
முறித்து போடாமல் இருப்போமானால், தள்ளி விடாமல் இருப்போமானால், நிச்சயமாக கோலியாத்துக்கை நாங்கள் வெற்றி கொண்டது போல வெற்றி கொள்ள முடியும்.
ඒක කඩන්නේ නැතුව අපි හිටියොත්, ඒක ප්‍රතික්ෂේප කරන්නේ නැතුව හිටියොත්, සැබවින්ම දාවිත් ගෝලියාත්ව ජයගත්තා වගේ අපිට ජය ගන්නට පුළුවන්.